அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் தனி பாலஸ்தீனை அமைக்கின்ற ஒரு பெரிய ஏற்பாடு நடந்திருக்கிறது. பத்து நாடுகள் தான் இன்னும் அதிகமாக தனி பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் என எதிர்பார்த்தோம். ஆனால் அதை விட அதிகமாக பதினோரு நாடுகள் பாலஸ்தீனை அங்கீகரித்திருக்கின்றன. ஆக பாலஸ்தீனம் என்பது பேப்பரிலே வந்துவிட்டது, தீர்மானமாக வந்துவிட்டது, உலக மக்களின் மனத்தை நிலைநாட்டப்பட்டு விட்டது. ஆனால் நிலத்தில் வர வேண்டும். அதில் என்ன மிகப்பெரியதொரு சோகம் என்று சொன்னால், இதுவரைக்கும் பாலஸ்தீன் அத்தாரிட்டி என்று சொல்லக்கூடிய முகமது அப்பாஸ் எந்த தேர்தல் முறையின் மூலம் மூலமும் அவர் அந்த பாலஸ்தீன் அத்தாரிட்டிக்கு தலைவரானவர் அல்ல. இருந்தாலும் மேலை நாடுகள் தங்களுடைய கைப்பாவையாக இருப்பார் என்பதனால் அவரையே தலைவராக ரெண்டாயிரத்தி எட்டில் இருந்தே தேர்தல் இல்லாமல் வைத்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று அவரை சார்ந்தவர்களை மேற்கரையில் இஸ்ரேல் கைது செய்திருக்கிறது. ஆக இவ்வளவு நாளும் முனாஃபிக்தனமாக இருந்தோம், இஸ்ரேலுக்கு உதவி செய்தோம், ஹமாஸ் போராளிகளை கைது செய்யவும் கொலை செய்யவும் காட்டி கொடுத்தோம். கடைசியில் அவருடைய ஆட்களே நேற்றிலிருந்து சிறைக்கு செல்ல தொடங்கி இருக்கிறார்கள். அதை தடை செய்ய வேண்டும், பாலஸ்தீன் அத்தாரிட்டியை தடை செய்ய வேண்டும், கைது செய்யப்பட்டவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று பென்கர் முழங்கி கொண்டிருக்கிறார். இனி நம்ம காசாக்கு வந்தால், காசாவில் அல் சக்கா ஏரியா என்ற நார்தன் காசாவில் நேற்று போராளிகள் இஸ்ரேலிய இராணுவத்தை நேருக்கு நேர் எதிர்கொண்டு இஸ்ரேலிய மீடியாக்களே செவரல் வூண்டட் என்றும் soldiers are evacuated through helicopters, நிறைய பேர் காயம்பட்டார்கள், அவர்களை ஹெலிகாப்டர் வைத்துத்தான் நாம் மீட்க முடிந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதே போல் நானூற்றி ஒன்றாவது பட்டாலியன், இப்பொழுது இந்த பட்டாலியன் தான் அதிகமாக அங்கே போரில் ஈடுபடுகிறது. அதற்கு துணையாக முப்பத்தி ஆறாவது பட்டாலியனை இப்போ நாங்கள் அனுப்பியிருக்கிறோம் என்று இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்திருக்கிறது. அப்படியானால் நானூற்றி ஒன்றாவது பட்டாலியன் மிகப்பெரியதொரு படை என கருதப்பட்டது, அடி வாங்கி கொண்டிருக்கிறது என்பது தெரிகிறது. நேற்று காசா சிட்டியில் நேருக்கு நேர் நடந்த சண்டையில் நானூற்றி ஒன்றாவது பிரிகேட்ஸை சேர்ந்தவர்கள் பலர் கொலை செய்யப்பட்டும் காயப்படுத்தப்பட்டும் இருக்கிறார்கள். எண்ணிக்கை இறந்தவர்கள் பதினாறு என்றும் காயம்பட்டவர்கள் இருபத்தி ரெண்டு பேர் என்றும் இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை சொல்லுகின்றன. அதே போல் ஷேக் ரத்வான் நெய்பர்ஹுட் என்று சொல்லக்கூடிய அந்த ஏரியாவிலும் அல்குஸ் பிரிகேட்ஸ் நேரடியாக சண்டைக்கு நின்றிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், இப்பொழுது நேரடியாக இவர்கள் காசாவை ஆக்கிரமிப்பதற்கு, காசா சிட்டியை ஆக்கிரமிப்பதற்கு உள்ளே இறங்கிவிட்டதால் அவர்கள் தாக்குவதும் நேருக்கு நேர் சண்டையிடுவதும் பின்னர் காணாமல் போய்விடுவதும், அதாவது டனல்ஸ்குள்ளால் போய்விடுவதும் ஒரு நித்திய வேலையாக இருக்கிறது. அதே மாதிரி கஃபீர் பிரிகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலினுடைய அந்த பிரிகேட்ஸ் காசா சிட்டிக்குள்ளால் தலைகீழாக கவுந்து விட்டது அதனுடைய வாகனம். காரணம் அங்கிருந்த நிலவடி நில குண்டுகள் என்று சேனல் ஃபோர்டீன் செய்தி சொல்கிறது. அடுத்தது காசாவில் இருந்த வண்ணமே நார்தன் காசாவிலிருந்து நாகல் பார்டருக்கு, அதாவது காசா என்கிளேவில் உள்ள பகுதிக்கு இஸ் போராளிகள் ராக்கெட்டை கொண்டு தாக்கி இருக்கிறார்கள். அதோடு அந்த அவர்கள் வந்து பார்டர் கம்யூனிட்டி ரொம்ப பாதிக்கப்பட்டது என்று இஸ்ரேலிய இராணுவம் சொல்லுகிறது. பார்டர் கம்யூனிட்டி என்று சொன்னால் காசா வளாகத்தில் உள்ள குடியிருப்புகள் பெரிதாக பாதிக்கப்பட்டது என்று இஸ்ரேலிய ஊடகங்களே சொல்லுகின்றன. அங்கிருந்த குடிமக்களை எல்லாம் நாங்கள் அங்கே ஏற்கனவே அகற்றிவிட்டதால் பெரிய சேதாரம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல இஸ்தூதை தொடர்ந்து தாக்கி வருகிறது இஸ்ரேலும் ஹூத்திஸும். இஸ்தூது தான் அந்த இலியாட் துறைமுகத்தில் வேலை இழந்தவர்களை கொண்டு வந்து குடியமர்த்தினது என்பதை நாம் ஏற்கனவே குறிப்பிட்டோம். அந்த இஸ்தூதையும் நேற்று தாக்கியிருக்கிறார்கள். அடுத்தது அல்குஸ் பிரிகேட்ஸ் இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஒன்றாக குழுமி அவர்களுக்குள்ளால் அடுத்த கட்ட யுத்தத்தை எப்படி கொண்டு போகலாம் என்று பேசிக் கொண்டு இருக்கும்போது அவர்களை குறிவைத்து தூரத்திலிருந்து தாக்கியிருக்கிறார்கள். சிஜில் என்ற ஒரு வகை மிசிலை அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். இது போன்ற ஏவுகணைகளை அவர்கள் அடிக்கடி பயன்படுத்துவது வழக்கம். ஆக அங்கேயும் நிறையவே இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டும் அழிந்தும் இருக்கிறார்கள். அடுத்தது ரோட் சைடு பாம்ஸு அல் அதாவது சாலை ஓரத்தில் இருந்த குண்டுகள் அல் பராக் மாஸ்க் என்று சொல்லக்கூடிய மஸ்ஜிதின் பக்கத்தில் வைத்தும் சாப்ரா நெய்பர்ஹுட்டில் வைத்தும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். மெர்காவா டேங்கு எரிந்திருக்கிறது. சிக்கன் கிராசிங் என்று சொல்லக்கூடிய உணவு வரக்கூடிய ப பல வழிகளில் அதுவும் ஒன்று. அதை நேற்று இஸ்ரேல் மூடி இருக்கிறது. அதனால் அதன் வழியாக வந்துட்டு இருந்த குறைந்தபட்ச உணவுப் பொருட்களும் தடை செய்ய தடை இருக்கிறது, தடை செய்யப்பட்டு விட்டது. இப்பொழுது இஸ்ரேல் தன்னுடைய பங்கில் சில பகுதிகளை தாக்க வேண்டும் அல்லவா, சில அப்பாவிகளை கொலை செய்ய வேண்டும் அல்லவா, அது ஷிஃபா ஹாஸ்பிட்டலில் இருந்த மெடிக்கல் ஸ்டோரேஜ் என்று சொல்லக்கூடிய மருந்துகளை வைத்திருந்த இடத்தை தாக்கி தகர்த்திருக்கிறது. அதே போல் கானியோனோஸில் சில பகுதிகளில் குண்டுகளை வீசி தாக்கியிருக்கிறது. அல் தராஜ் என்ற பகுதியிலே தாக்கியதில் ஐந்து அப்பாவி இஸ்ரேலிய இராணுவ பாலஸ்தீன மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக நேற்று வரை இன்று காலை வரைக்கும் ஷஹீதாக்கப்பட்டவர்கள் அறுபத்தையாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு, காயம்பட்டவர் ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, காணாமல் போனவர்கள் ஒன்பதாயிரம் பேர் என்று கணக்கு சொல்கிறார்கள். ஆனால் சர்வதேச நிறுவனங்கள் காணாமல் போனவர்கள் பதினேழாயிரம் பேருக்கு மேல் என்று சொல்கிறார்கள். அடுத்தது நாம் மேற்கரைக்கு வந்தோம் என்று சொன்னால், மேற்கரையில் பாலஸ்தீன அதாரிட்டியை சார்ந்தவர்களை துரத்தி துரத்தி கைது செய்கின்ற வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் போராளிகள் முப்பத்தி மூணு தாக்குதலை நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நடத்தியிருப்பதாக செய்திகள் வருகின்றன. அதில் Jenin battalion of Al Quds Al Quds பிரிகேட்ஸுடைய Jenin battalion நேற்று ஆறு APC வரிசையாக சென்ற ஆறு ஏபிசிகளை தகர்த்திருக்கிறார்கள். அவை மிகவும் பாதுகாப்பான இடத்தில் சென்றது. எப்படி அதை தாக்க முடிந்தது என்பது இஸ்ரேலை மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தில் அமைத்திருக்கிறது. இஸ் இயால் ஜமீர் மொத்தமாக ஆறு வாகனங்களை ஒரே வரிசையில் அனுப்பியது மிகப்பெரிய தவறு என்று கீழே இருந்த தளபதிகளை கண்டித்திருக்கிறார். அடுத்தது, அதில் பலர் காயமடைந்திருக்கிறார்கள், இறந்ததாக செய்திகள் இல்லை. The great mask என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மஸ்ஜித் என்று சொல்லக்கூடிய அதனுடைய ஆக்சிஸில் நேற்று மிகப்பெரிய சண்டை இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் அல் காசம் பிரிகேட்ஸுக்கும் அல் குத்ஸ் பிரிகேட்ஸுக்கும் நடந்திருக்கிறது. அதில் நிறைய பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். NIMIR வகை மிலிட்ரி வெஹிக்கிள், இஸ்ரேலுடைய மிகப்பெரிய வாகனம், இதில் அறுபத்தைந்து பேர் பயணம் செய்ய முடியும் என கருதப்படுகிறது. அதை நேற்று பயங்கரமாக மறைந்திருந்து தாக்கியிருக்கிறார்கள். அது எரிவதை வீடியோக்கள் எடுத்து போட்டிருக்கிறார்கள். அடுத்தது, ஜோர்டானுக்கும் இஸ்ரேலுக்கு இருந்த ஒரே கிராசிங், அதாவது அந்த ஆலன்பி பிரிட்ஜி அல்லது கிங் ஹுசைன் பிரிட்ஜ் என்பதை நிரந்தரமாக இஸ்ரேல் மூடிவிட்டது. ஏனால் ஏனென்று சொன்னால் ஜோர்டானிலிருந்து பொருட்கள் ஏற்றி வரும் டிரைவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரை செக் போஸ்டில் கண்டவுடன் சுட ஆரம்பிக்கிறார்கள் என்பதுதான் காரணம். ஆகவே அது இனிமேல் நமக்கு வேண்டாம் என்று மூடிவிட்டது. ஹூத்திஸை பொறுத்த வரைக்கும் நேற்று இஸ்ரேல் மிகப்பெரியதொரு தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஆனால் அது ஆச்சரியப்படக்கூடிய த விதத்தில் ஐந்து ஜெட்டு ஜெட்டை சுட்டு வீழ்த்திய ஹூத்திஸ் அதில் இருந்த பைலட்ஸ் என்று சொல்லக்கூடிய விமான ஓட்டிகளை கைது செய்திருக்கிறது. அவர்களிடத்தில் விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. அதுக்கு பிறகு அதன் பிறகு எஃப்வா ராஸ் ராஸ்டா என்று சொல்லக்கூடிய இலியாட் போர்ட்டு, நார்தன் இஸ்ரேலில் பஷீர் சிபா ஆகிய பகுதிகளை தொடர்ந்து தாக்கி இருக்கிறது. பஷீர் சிபா முற்றாக அழிக்கப்பட்டு விட்டது. அங்கிருந்த மின் நிலையம் ஒழிக்கப்பட்டு விட்டது என்பது ஹூத்திஸுடைய தகவல். இஸ்ரேல் அது எங்களுக்கு மிகப்பெரியதொரு இஸ்ரேலிய ஊடகங்கள் ஹூத்திஸுடைய தாக்குதல் ஸ்லோ பட் ஸ்டடி, மிக நிதானமாக ஆனால் உறுதியாக வந்து கொண்டிருப்பதால் அதனுடைய விளைவுகளை அழிவுகளை இஸ்ரேலிய இஸ்ரேல் முழுசாக மறைத்து விடுகிறது. நமது இராணுவம் நமக்கு செய்தியை சொல்ல மாட்டேன் என்கிறது. ஆனால் நேற்று பஷீர் சிபாவில் நடந்த தாக்குதலை பற்றி முழு விவரம் வெளியே விடக்கூடாது என்று இஸ்ரேல் ஹேக் ஆர்டர் போட்டிருக்கிறது. அதுபிறகு இந்த உணவை ஏற்றி வருகின்ற அந்த கப்பல்கள் இன்று புறப்படுகிறது, நான்கு நாளை புறப்படுகிறது என்று இருக்கிறது. சிலர் செய்திகளை முந்தி தருவதற்காக அது வா காசாவுக்கே வந்துவிட்டது என்று சொல்கிறார்கள். ஆனால் ட்ரோன்களை விட்டு அதை வேவு பார்க்கிறார் வேவு பார்க்கிறது இஸ்ரேல்.
எங்கே அதனுடைய திட்டங்களை தெரிந்து கொண்டு, ரூட்டுகளை தெரிந்து கொண்டு அதை தடுப்பதற்கு முயற்சி செய்யும், தடுக்கும் என்பதுதான் நம்ம நாம் இதுவரைக்கும் பார்த்தது. இதிலிருந்து இது எந்த அளவுக்கு வித்தியாசமாக இருக்கும் என்பதை நான் கணக்கிட முடியவில்லை. இஸ்ரேல் சிரியாவை பொறுத்த வரைக்கும் நேற்று தாரா, மாரியாஜ் என்ற ரெண்டு கிராமங்களுக்குள்ளால் இஸ்ரேலிய இராணுவம் புகுந்திருக்கிறது. அதே அங்கே இருந்த லோக்கல், அதாவது அங்கே இருந்த வட்டார இளைஞர்கள் துரத்தி அடித்து இருக்கிறார்கள். அவர்கள் மிக அற்புதமான ஆயுதங்களை வைத்திருந்தார்கள். அவர்களுக்கு எப்படி கிடைத்தது என்று தெரியவில்லை என்று இஸ்ரேல் அங்காயிக்கிற அளவுக்கு அவர்கள் தாக்குதலை நடத்தி விரட்டி அடித்திருக்கிறார்கள். ஆனால் சிரியாவின் பல இடங்கள், சதன் சிரியாவில் பல இடங்களை இஸ்ரேல் கையகப்படுத்தி இருக்கிறது. அதோடு ஜூலானியோடு கைகோர்த்து பேசிக்கொள்ளவும் செய்கிறது. இங்கே ஜூலா இஸ்ரேலோடு கைகோர்த்த பாலஸ்தீன் அத்தாரிட்டி வந்து இப்பொழுது கைதுகளை எதிர்நோக்கிறது. அதே போல ஜூலானி எப்பொழுது இஸ்ரேலுடைய சிறைக்கு செல்வார் என்பது தெரியவில்லை. ஆனால் நித்தமும் அவர்களுக்கு விருந்து வைத்து உபசரித்து கைகுலுக்கி எங்களை பாதுகாருங்கள் என்று அல்லாவிடம் பாதுகாப்பு கேட்க வேண்டியவர்கள் இஸ்ரேலிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஈரானை பொறுத்த வரைக்கும் அது ஒருபடி இன்னும் மேலே போய் எட்டு நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸ், எட்டு அணு மின்சக்தி நிலையங்களை ரஷ்யாவுடன் சேர்ந்து நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம், அதற்கான ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்தாகும் என்று சொல்லியிருக்கிறது. இது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஐஏஇஏ என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சிக்கு முகத்தில் அறைந்தால் ஒரு இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாழ்கிறதவான் அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.